திமுகவை பொறுத்தவரை தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளில் கணிசமானவற்றை நிறைவேற்றியுள்ளனர் என்றும், பல வாக்குறுதிகள் நிறைவேறாமல் இருப்பதற்கு நிதி நெருக்கடியும் ஒரு காரணம் என மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள தொழில் வர்த்தக சங்க கட்டிடத்தில் மதிமுக தென்மண்டல மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதன்மை செயலாளர் துரை வைகோ செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது கூறிய அவர், திமுகவை பொறுத்தவரை தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளில் கணிசமானவற்றை நிறைவேற்றியுள்ளனர் என்றும், சில வாக்குறுதிகளுக்கு முதலமைச்சரும் துறை சார்ந்த அமைச்சரும் பதிலளித்துள்ளனர் என்றும், பல வாக்குறுதிகள் நிறைவேறாமல் இருப்பதற்கு நிதி நெருக்கடியும் ஒரு காரணம் என்று தெரிவித்துள்ளார். நிதி நெருக்கடியில் உள்ள நிலையில் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது என்றும், இதுகுறித்து கூட்டணி கட்சியினர் சொல்லியுள்ளனர் என்றும் துரை வைகோ தெரிவித்துள்ளார்.
2021 திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினால்தான் 2026 தேர்தலில் மக்களை சந்திக்க ஏதுவாக இருக்கும் சொல்லி திமுக கூட்டணி கட்சிகள் குரல் எழுப்பியிருக்கிறார். உங்கள் நிலைப்பாடு?
நீங்க கொடுக்கப்பட்ட அந்த சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கணிசமான இது வந்து அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க. சில வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க அதே முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க, சார்ந்த துறை சார்ந்த அமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான தீர்வுகளோ அதுக்குண்டான இது நாங்கள் செய்யறோம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பல்வேறு சில துறைகளை பொறுத்த வரைக்கும் வேகன்சி, பணி நிறைவிட பணி பொறுத்த வரைக்கும் அது வேகன்சியில நிரப்பலன்னு சொல்லிட்டு பல 2-3 இதில் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து உரிய பதில் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு முக்கியமாக நான் பார்க்கறது, சில வாக்குறுதிகள் நிறைவேறாததுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நிதி நெருக்கடி, மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடி தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, ஒன்றிய பாஜக அரசை எதிர்க்கின்ற மாநிலங்கள், பாஜக அல்லாத பிற இயக்கங்கள் ஆள்கின்ற மாநிலங்களில் இந்த நிதி நெருக்கடி இருக்கு. உங்களுக்கு பல்வேறு உங்கள் இயற்கை பேரிடர்கள், அதனால வந்த பிரச்சனை, அதனால வந்த சில பாதிப்புகளுக்கு உண்டான நிதியும் அவங்க கொடுக்காம இருந்ததும் சரி, அதே நேரத்தில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு உண்டான உரிய நிதியை கொடுக்காதனால அது பல்வேறு நிதி நெருக்கடி இருக்கும்போது, உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் டு எஜுகேஷன் ஒன்று இருக்கு, கட்டாய கல்வி இது இருக்கு. அதுக்கு என்னன்னா கிட்டத்தட்ட கடந்த 2 வருடங்களா அதுக்குண்டான நிதி வரல. ஆனா அது நிதி, அதுக்குண்டான நிதியை வந்து ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா மாநில அரசு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற பல விஷயங்கள்ல ஒன்றிய அரசு அந்த செய்யக்கூடிய அந்த இதை வந்து மாநில அரசு அந்த செலவை ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை. பேரிடர் காலங்கள்ல ஒன்றிய அரசு இந்த நிதியை கேட்ட நிதி வராத போதும் மாநில அரசு பொறுத்தவரைக்கும் அதுக்குண்டான நிதியை அவங்க இந்த நிதி நெருக்கடியும் செஞ்சிருக்கிறாங்க. இது போன்ற நிதி நெருக்கடி இருக்கும் பொழுது சில வாக்குறுதிகள் பொறுக்க நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைவேற்றக்கூடாதுன்னு கிடையாது, நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதுல வந்து என்னன்னா, அதுல வந்து நம்முடைய கூட்டணி கட்சியில சில பேர் அதை சொல்லியிருக்கிறாங்க, மறுக்கிறதுக்கு கிடையாது. நான் அப்படிதான் பாக்குறேன். நான் முழுமையா நிறைவேற்றிருக்கலாம், நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லுவேன்.